ஆதியாகமத்திலிருந்து பேசுறேன். ஆண்டவர் என்னை அவரிலிருந்து என்னை உருவாக்கினார். நீங்க எல்லோரும் மனிதர்கள் தான் என்று நான் நம்புகிறேன். ஹியூமனா இருக்கீங்கன்னா அவரிலிருந்து என்னை என்று சொல்லும்போது நம்ம எல்லாரையும் கர்த்தர் உண்டாக்கினார். ஸோ ஆதியில் துவக்கத்தில் அவருக்கு ஏதாகலும் ஒன்று உருவாக்க வேண்டும், சிருஷ்டிக்க வேண்டும், அல்லது மேக் பண்ணணும்னு அவர் நினைச்சார்னா எது வேணுமோ அந்த வேண்டியதை ஒன்று கிட்ட சொல்லுவார், அதிலிருந்து அதை உருவாக்குவார். அது உருவாகிவிடும். அது உருவானதுக்கு அப்புறம் அந்த உருவாக்கப்பட்டது உருவானதை தாங்கிக் கொண்டே இருக்கும். அது முடியும் போது உருவானதுக்கே திரும்பிவிடும். அப்படிதான் அந்த பிரின்சிபிள் ஆதியாகமத்தில். When God wants something, அவருக்கு ஒரு செடி வேணும், கொடி வேணும், மரம் வேணும், அல்லது மிருகங்கள் வேணும், அவர் பூமியை பார்த்து பேசுவார். பூமி அதை கொடுக்கும். அந்த பூமி அந்த மிருகங்களை, மரங்களை, செடிகளை தாங்கிக் கொண்டிருக்கும், உயிர் கொடுக்கும், உயிர் கொடுக்கும். அது மரிக்கும் போது அல்லது சாவும் போது, முடியும் போது அது அந்த பூமியோடு சேர்ந்து விடும். அதுதான் தத்துவம். ஸோ ஆண்டவருக்கு ஏதாவது ஒன்று வேணும் என்றால் அந்த வேண்டியதோடு அவர் பேசுவார். அந்த வேண்டியதை அதை கொடுக்கும். அந்த வேண்டியதை கொடுத்தது தாங்கிட்டே இருக்கும். ஆமென், உயிர் கொடுத்துட்டே இருக்கும். அது மரிக்கும் போது அதோடே சேர்ந்து விடும். என்னையே அப்படி பார்த்தீங்க? So when God wants to create something, தியோலாஜிக்கலா பேசினா, கடவுள் ஒன்றை உருவாக்க நினைச்சா, when he wants to create something, create வேற, மேடு வேற. ஆதியாகமத்தில் ரெண்டு வார்த்தையும் சொல்லியிருக்கு. God created, God made. Our create பண்ணும்போது அவர் எப்படி கிரியேட் பண்ணார்னா, ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லாத ஒன்றிலிருந்து ஒன்றை உருவாக்கினார். அது அவரால் மட்டும்தாங்க முடியும். நம்ம சிலர்லாம் நாம கடவுள் கடவுள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சிலதெல்லாம் உருவாக்கலாம், செய்யலாம், ஆனா சிருஷ்டிக்க முடியாது. சிருஷ்டிக்க கூடியவர் தேவன் ஒருவர் மட்டும்தான். See, you and I can make something. நீங்களும் நானும் ஏதாவது மேக் பண்ணலாம், கேக்க பண்ணலாம், வடை சுடலாம், தோசை செய்யலாம், ஆமென், பொங்கல் செய்யலாம், என்ன வேணா செய்யலாம். You don't create anything, you make some things. நீங்க சிலவற்றை உண்டாக்குகிறீர்கள். ஸோ நீங்களும் நானும் கிரியேட் பண்ண முடியாது, உண்டாக்குகிறோம். உங்க வீட்டுக்கு நான் வரேன், நீங்க ஒரு நல்ல பானை உண்டு பண்ணி வெயில்ல காய வச்சு பெயிண்ட் அடிச்சு அழகா ஷோகேஸ்ல வச்சிருக்கீங்க. நான் கேட்டேன், வாவ், இந்த பானை எங்கிருந்து வந்துச்சு? நான் சிருஷ்டித்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க பொய் சொல்றீங்கன்னு அர்த்தம்.
நீங்க சிருஷ்டித்தீங்கன்னா எப்படி தெரியுமா இருக்கணும்? பானை உண்டாவதாக அப்படின்னா பானை உண்டாயிருக்கணும். அது பானை நீங்க உண்டாகல, நீங்க மண்ணை எடுத்து பிசைஞ்சு உருட்டி கிருட்டி 10 வாட்டி உடைச்சு பண்ணிருக்கீங்க. சோ நீங்க சிருஷ்டிகர் அல்ல, ஆனா உங்களால சிருஷ்டிக்கப்பட்டதுல இருந்து ஒன்றை உருவாக்க திறன், அந்த கிரியேட்டிவ் டெண்டன்சிஸ் கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார், எனக்கு கொடுத்திருக்கிறார். சோ நம்ம சிருஷ்டிகர் அல்ல, ஆனா சிருஷ்டித்தவைகளிலிருந்து பல விஷயத்தை நம்மளால கண்டுபிடிக்க உருவாக்க முடியும். ஆண்டவர் எப்படி சொன்னார்? 1:11 ஆதியாகமத்தில் கர்த்தர் பூமியை பார்த்து சொன்னார், பூமியை பார்த்து சொன்னார். அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும் விதையை பிறக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்களில் தங்களை விதையுடைய கனிகளையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்றார். எதை பார்த்து பேசினாரு? பூமியை பார்த்து பேசினார். அப்ப பூமி ஆல்ரெடி இருக்கு, மண்ணுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த மண்ணை பார்த்து மரங்கள் செடிகள் உண்டாவதாக சொல்றாரு, உண்டாயிற்று. என்ன தெரியுமா பிரின்சிபல்? உண்டானதையெல்லாம் இந்த பூமி தாங்கிட்டே இருக்கும், உயிர் கொடுத்துட்டே இருக்கும். என்னைக்கு அது சாவுதோ அந்த பூமியோடு திரும்ப சேர்ந்து விடுகிறது. அப்படியா ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஆனா பூமியை உண்டாக்கும் போது வெளிச்சம் உண்டாவதாக அப்படின்னு சொன்னார். வெளிச்சம் உண்டாயிட்டு பகலையும் இரவையும் அதெல்லாம் உண்டாக்கினார். ஆனா இத உண்டாக்கினதிலிருந்து சிலவற்றை உண்டாக்குகிறார். ஆமென். He created the heavens and the earth, but he made. Amen. He made. அது இதிலிருந்து கர்த்தர் உருவாக்கினார். 11:1 1ஆம் அதிகாரத்தினுடைய 20ஆம் வசனம். And let the waters, பின்பு தேவன் நீந்தும் ஜீவ ஜந்துக்களையும் பூமியின் மேல் வானம் என்கிற ஆகாய விரிவிலே பறக்கும் பறவைகளையும் ஜலமானது திரளாய் ஜெனிப்பிக்க கடவது என். எதை பார்த்து பேசுறாரு? தண்ணியை பார்த்து பேசுறாரு. மச்சங்கள், மீன்கள், மிருகங்கள், ஜந்துக்கள் உண்டாவதாக. அது அதை என்ன செய்து உண்டாக்குது, கொடுக்குது. அந்த கொடுத்ததை அது உயிர் ஊட்டுகிறது. மீனை கொண்டு வந்து நீங்க சர்ச்சில் உட்கார வைக்க முடியுமா? செத்து போயிரும். அது மண், அது தண்ணியில இருக்கும். தண்ணி அதுக்கு உயிரை கொடுக்கும். அது முடியும் நாள் வரும்போது திரும்ப அந்த தண்ணீரோடு சேர்ந்து விடுகிறது, பூமியோடு சேர்ந்து விடுகிறது என்பது போல கடவுள் ஒன்று வேணும்னு நினைச்சார்னா ஒன்றை பார்த்து பேசுகிறார், அது அதுக்கு அது உருவாக்கப்படுகிறது. உருவானதை உருவாக்கினது உயிர் கொடுக்கிறது. அதற்கு பின்பு அது முடியும் போது மீண்டும் மண்ணோடு பூமியோடு தண்ணீரோடு சேர்ந்து விடுகிறது. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? இப்ப இதெல்லாம் இப்படி உண்டாக்கினதுக்கு அப்புறம் ஆண்டவர் பார்த்தார், நமக்கு ஒரு மனுஷனை உண்டாக்கணும்னு நினைச்சாரு. மனுஷனை உண்டாக்கணும்னு நினைச்ச போது அவர் வேற யாருக்கிட்டையும் பேசல, தன்னோடு பேசினார்.
1:26, ஆதியாகமம் 1:26 அவர் யார் கூட பேசுறாரு? அண்ட் தேவன் தமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று அவர்கள் சமுத்திரத்தின் மத்திய. ஓகே, சோ உண்டாக்குவோம் என்று அவர் யார்கிட்ட பேசினாரு? தன்கிட்டே பேசினார். எல்லாரும் என்ன கவனிக்கணும், அவரிலிருந்து தான் நம்ம உருவானோம். அந்த பிரின்சிபல் அப்படியே கவனிங்க. அவரிலிருந்து நம்மளை உருவாக்கினாரு, அவர் நமக்கு உயிரை கொடுக்கிறாரு. கேட்க மாட்டீங்க? அவரிலிருந்து நம்ம உருவானோம், அவர் நமக்கு உயிரை கொடுக்கிறாரு. இந்த உயிர் பிரியும் போது அவரோட சேர்ந்து விடும். நீங்க பெரிய அலையில சொல்லிருப்பீங்க. சரி, அப்ப நீங்க கேட்பீங்க, பாஸ்டர் ஆவி அவரோடு போயிருது பாஸ்டர், அப்போ இந்த சரீரம் என்ன ஆவறதுன்னு என்ன கேட்பீங்க. உங்களை உண்டாக்கும் போது முதல்ல ஆவியில உங்களை உண்டாக்குறாரு. அதுக்கப்புறம் மண்ணை எடுத்து அதை ஒரு ரூபமாக்கி அது நாசியில் சுவாசத்தை ஊதிய போது மண்ணை அவர் ஜீவ ஆத்துமாவாய் சிருஷ்டித்தார். இப்ப என்ன பாருங்களேன், இந்த பூமி உங்களை உருவாக்கியது, இந்த பூமியிலிருந்து உங்களை உருவாக்கினார். இந்த பூமி உங்களுக்கு உயிரை கொடுக்குது. பூமி தர்ற நெல்லுல இருந்து கோதுமையில இருந்து ஐஸ்கிரீம் வரைக்கும் சாப்பிடுறீங்க. அதுல இருக்கிற மிருகங்களுடைய பாலை எடுத்து dairy milk, I am drinking curd, I eat ice cream, I eat cheese and cream and எல்லாம் அந்த மண் உங்களை உருவாக்குனது, உங்களை தாங்குது, உங்களுக்கு உயிர் கொடுக்குது. ஒரு நாள் இந்த மண்ணான சரீரம், இந்த சரீரம் உடையும் போது, மரிக்கும் போது திரும்பவும் அந்த மண்ணோடு சேர்ந்து விடுகிறது. நான் பிரின்சிபலை திரும்ப சொல்ல, கடவுளுக்கு ஒண்ணு வேணும்னு நினைச்சாருன்னா அதை பார்த்து பேசுவாரு, அது உருவாக்கும், உருவாக்குனது அதுக்கு உயிரை கொடுக்கும், அது முடியும் போது அது அதோடு சேர்ந்து விடும். சோ சரீரம் மண்ணுக்கும் ஆவி தேவனோடும் இணைக்கப்பட, அதனால்தான் கல்லறையில் நின்று போய் இப்படி சொல்லுவோம், உங்கள் சரீரத்தை கடைசி அடக்கம் பண்ணும் போது மண்ணுக்கு மண்ணும் சாம்பலுக்கு சாம்பலும் புழுதிக்கு புழுதியுமாய் உங்களை ஒப்பு கொடுக்கிறோம் என்று சொல்லுவோம். எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டவங்க எல்லாம் ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இப்போ இந்த செடியில ஒரு செடி இருக்கீங்களா உயிரோட? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த செடியில ஒரு செடி இப்படி சொல்லுதுன்னு வச்சுக்கலேன், இந்த பூமியோடு நான் அது கொடுக்கிற உயிர் எனக்கு வேணாம், நான் அதுல இருந்து தப்பா, அது நான் நல்ல தமிழத்துல நான் புடுங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றது தப்பா இருக்கும். சரி, நான் பிரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுது அப்படின்னு வச்சுக்கலேன். நான் இந்த மண்ணோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு வேப்ப மரம் சொல்லுது. நான் மண்ணிலிருந்து பிடுங்கிக் கொள்வேன், நான் பிரிந்து கொள்வேன் என்று பிரிச்சுட்டா அந்த மரம் என்ன ஆகுங்க? கரெக்டா சொன்னீங்க. அது என்ன ஆகுங்க? செத்து போயிரும். செத்ததுக்கு அப்புறம் அது எங்க போய் சேரணும்? அந்த மண்ணோட தான் கடைசியாக அது எப்படியும் சேர வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. என்பது போல வேப்பச்செடியை புடுங்க, வேப்பச்செடி தன்னையே புடுங்கிக்கிட்டா ஜீவன் கொடுக்கிற பூமியின் தன்மைகள் அதுக்கு இல்லைன்னா அதால வாழ முடியாது என்பது போல அந்த பிரின்சிபல்ல மனுஷனா இருக்கிற நீங்க அவரை விட்டு பிரிஞ்சிட்டீங்கன்னா நீ சாகவே, சரீரம் சாகாது, ஆவி செத்துரும். இப்ப நீங்க ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி, அதனாலதான் எபேசியர் 2ஆம் அதிகாரம் தெளிவா நீங்க வாசிங்க. 2ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில், Ephesians 2:1, English and Tamil. இங்கிலீஷ்ல முதல்ல படிக்கிறேன். And you, ஒருத்தரை கையை நீட்டி சொல்லுங்க, and you he made alive. அப்படின்னா என்ன அர்த்தம்? யூ, உன்னை அவர் மீண்டும் என்ன செய்தாருங்க? ஜீவன் கொடுத்து உயிர்ப்பித்தார். ஏன்னா நீ பாவத்திலும் மீறுதல்களும் செத்து போயிருந்த. இருக்கீங்களாங்க? அப்போ நீங்க யாருங்க? வேப்ப மரம் புடுங்கனா அதுக்கு உயிர் போய் அது மண்ணோடு சேர்ற மாதிரி உங்களை நீங்க என்னைக்கு தேவனை விட்டு பாவத்தால் அக்கிரமத்தால் ஏதேன் தோட்டத்தில் பிரிந்தார்களோ அன்னைக்கே உங்க ஆவி சாகவே சாகும் என்று சொன்ன வார்த்தை உங்க வாழ்க்கையில் என்ன ஆச்சுங்க? நிறைவேறிடுச்சு. ரட்சிக்கப்படுற அந்த நாள் வரைக்கும் போன வாரம் சொன்ன மாதிரி உங்க ஆவியை விட உங்க ஆத்துமா சீனியர். உங்க ஓகே மறந்துடுறீங்க பாருங்க அதுக்குள்ள. சோ அவர் சொல்றார், நீங்க செத்து போயிருந்தீங்க. தமிழ்ல படிக்கலாம், அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும். அப்ப நீங்க செத்து போயிருந்தீங்க. இயேசுவ என்னைக்குள்ள வந்தாரோ அன்னைக்குதான் உங்களை அவர் என்ன செய்தாருங்க? உயிர்ப்பித்தார். உன்னதங்களில் உங்களை. ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டேன். இயேசு என்ன தெரியுமா சொன்னாரு? திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வரானே அன்றி வேறொன்றுக்காகவும் வரான். நான் வந்தது என்னங்க தர? ஏன் ஜீவன் தரணும்? யாருக்கு ஜீவன் கொடுக்கணும்? ஜீவன் யாருக்குங்க வேணும்? செத்தவனுக்கு தானங்க ஜீவன் வேணும். செத்து போயிருந்த உங்களை திரும்பவும் உயிர்ப்பிக்க ஜீவன் தர. அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களே. பக்க சொல்ல, நான் அவர்கிட்ட தான் வந்தேன், நான் என் செய்திக்கு போயிடுறேன், ஏன்னா அவர் விருப்பம் என்னன்னு நான் பார்க்கணும். What is my big God's deepest bottom line heart desire? அவருடைய உள்ளத்தினுடைய அடித்தளத்தினுடைய விருப்பம் என்ன அப்படின்றதான் இன்னைக்கு செய்தி. நம்பர் 2, என்னை எப்படி உண்டாக்கினார்? பக்கத்துக்கு உன்னை எப்படி தெரியுமா உண்டாக்கினாரு? அவர் சாயல்ல உண்டாக்கிட்டார். நீங்க அவருடைய ரெப்ளிகா. அவர் எந்த பிரகாரமோ நீங்களும் ஆன பிரகாரமா உங்களை அந்த சாயல்ல உண்டாக்கி இருக்கிறார். அப்பனா ஆண்டவருக்கு ஒரு விருப்பம்னா அந்த விருப்பம் என்ன? அவரை மாதிரியே உன்னை உண்டாக்கினார். முதல்ல யாரை உண்டாக்கினார்? ஆதாம் உண்டாக்கினார். ஏவாளை உண்டாக்க ஆண்டவர் ஆதாமை உண்டாக்கினார். ஆதாமிலிருந்து தான் கர்த்தர். ஆதியாகமம் 2:20 இப்போ ஒரு சம்பவத்தை நான் பக்க சொல்லுங்க, ஆண்டவருடைய விருப்பம் என்னங்கன்னு கேளுங்களேன். கேளுங்க, ஒருத்தர் தட்டி கேளு, தூங்காத. ஆண்டவருடைய விருப்பம் என்னங்க?
நான் சொல்றது ஆழமான செய்தி, நான் சிம்பிளா சொல்லிட்டு போயிடுறேன். 2:20 இப்படி வாசிக்கிறோம். So Adam gave names to all the cattle. எல்லா மிருகங்களுக்கும் ஆதாம் என்ன செய்தாராம்? பேரிட்டார். எல்லா ஆகாய பறவைகளுக்கும் ஆதாம் என்ன செய்தார்? பேரிட்டார். பூமியின் எல்லா கொடிகளுக்கும் செடிகளுக்கும் அவர் என்ன செய்தார்? இது பாவக்கா, இது கோவக்கா, இது எருமை, இது பன்னி என்று பெயரிட்டார். ஆனால் ஆதாமுக்கோ ஏற்ற துணை, நல்ல ஆழமா அறிவை என் கூட கொண்டு வா. ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை. ஆண்டவருக்கு எனக்கு பாருங்களேன், எல்லா மிருகத்தையும் கொடுத்தாரு. ஜாலியா சந்தோஷமா இதுங்களை ஓட்டிக்கிட்டு பூமி ஏதேன்ல இருந்தாரு, எல்லாத்துக்கும் பெயரிட்டாரே. ஆனா ஆதாமுடைய மனசுக்கு ஒரு திருப்தி இல்லை என்று கர்த்தர் பார்க்கிறார். நல்லா கேட்கணும், உங்களை யார் சாயல படைச்சாரு? நீங்க அவருடைய ரெப்ளிகா, அவரை மாதிரி தான் நீங்களும் என்று கடவுள் உங்களை உண்டாக்கி இருக்கிறார். அந்த ஆவியிலிருந்து தான் நீங்க வந்திருக்கீங்க, அவர்ல நீங்க வந்தீங்க, அவர் உங்களை உயிர் ஊட்டுகிறார். நீங்க முடியும் போது எங்க போய் சேருவீங்க? அவர்கிட்ட சேர்ந்துருவீங்க. இருக்கீங்களாங்க? அப்போ அவர் சொல்றார், ஆதாமுக்கு இன்னும் ஏற்ற துணை காணப்படவில்லை என்று கண்டு அவனை தூங்க வச்சு அவனுடைய விழாவில் ஒரு எலும்பை எடுத்து பெண்ணு, நம்ம சாதாரண தமிழ பொம்பளை, பைபிள் மொழியில ஏவாள் என்று சொல்லிருக்கு, ஈவனு ஒய்ஃபுக்கு. இன்னும் பைபிள் ஆழமா போக போக வெளிப்பட வரும்போது மணவாட்டி என்ற பிரைட கர்த்தர் கொடுத்தார். யாருக்கு? ஆதாமுக்கு கொடுத்தார். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இருக்கீங்களாங்க? ஆதாமுக்கு இதுதான் வேணும்னு அவருக்கு எப்படி தெரியும்? ஏன் அவருக்கு எப்படி தெரியும்னா, அது அவருக்கும் அதுதான். நீங்க புரிஞ்சவங்க இருந்திருந்தா ஒரு எகிரி ஒரு இல்லைங்க. ஆதாமுக்கு மணவாட்டி வேணும்னு அவருக்கு தெரிஞ்சு அவன் விழா எலும்பு எடுத்து அவனுக்கு ஒரு மணவாட்டி கொடுக்கிறார்னா அவருக்கு அதுதான் வேணும்னு அவருக்கு எப்படி தெரியும்? ஏன்னா அவருக்கே அதுதான் வேணும். எது வேணும்? ஒரு மணவாட்டி வேணும். அவர் இதய ஏக்கமே ஒரு மணவாட்டி தான். இருக்கீங்கன்னா ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? சீக்கிரம் ஒரு நாள் வெளிப்படுத்தல் சொல்லுகிறது, என் மணவாளன் வானமேகத்தில் வரும்போது மன எதிர்கொண்டு போக ஒரு மணவாட்டி தனக்கு. புரிஞ்சிருந்தா நீங்க அல்லேலியா சத்தமா ஹல்லேலூயா. மீண்டும் சொல்றேங்க, அவரிலிருந்து நான் வந்தேன், அவர் என்னை பராமரிக்கிறாரு, நான் முடியும் போது நான் அவரோடு சேர்ந்து விடுகிறேன். ஆதாமுக்கு எல்லாம் இருந்தும் ஒன்று இல்லை என்று கண்ட ஆண்டவர் அவனுக்கு ஒரு பொம்மையையும் ரோபோவையும் ஏதோ ஒரு சிலையையும் கொடுக்கலங்க. கடவுள் என்ன தெரியுமா கொடுத்தாரு? ஒரு மணவாட்டி கொடுத்தாரு. ஏன் அவருக்கு மணவாட்டி கொடுக்கணும்? அவர் இதய ஏக்கமே ஒரு நாள் தன் மணவாட்டியோடு ஆட்டுக்குட்டியின் கல்யாண நாள் வரும் என்று பைபிளில் சொல்லி கேட்டிருப்பீங்களே. நம்பிக்கையுள்ள மணவாட்டி சபையே, இதுவரையும் தட்டாத கையை தட்டி சொல்லுங்க, மணவாளனே வாரும். ஆமென்.